இப்போ தான் நம்ம சேனலுக்கு நீங்கள் முதல் முறையாக வரீங்கன்னா தயவுசெய்து கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டன் அழுத்தி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே அந்த பெல் பட்டன் அழுத்தி ஆல்னு கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு தினமும் கிடைக்கும். சரி வாங்க, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மாநில அரசு சார்பில் நடைபெற்ற திருமண விழாவில் மணமகன் வராததால் அரசு நிதியுதவியை பெறுவதற்காக தன்னுடைய அண்ணனையே திருமணம் செய்து கொண்டிருக்கிறார் ஒரு பெண். இந்த விவகாரம் அங்கே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கிறது. உத்தரப்பிரதேச மாநிலத்தில் முதல்வர் யோகி ஆதித்யநாத் தலைமையிலான பாஜக ஆட்சி நடைபெற்று வருகிறது. இந்த நிலைமையில்தான் உத்தரப்பிரதேச மாநில அரசின் சமூக நலத்துறை சார்பில் அவ்வப்போது ஏழை மணமக்களுக்கு ஒரே இடத்தில் திருமணம் நடத்தி வைக்கப்பட்டு வருகிறது. இந்த திட்டத்தின் கீழ் திருமணம் செய்யும் மணமக்களுக்கு 51,000 ரூபாய் மதிப்புள்ள பொருட்கள் மற்றும் ரொக்கம் வழங்கப்பட்டு வருகிறது. அந்த வகையில் கடந்த 5ஆம் தேதி அன்று மகாராஜ்கஞ்ச் பகுதிக்கு அருகே உள்ள லஹிம்பூரில் உத்தரப்பிரதேச மாநில அரசு சார்பில் திருமண நிகழ்ச்சி நடைபெற்றது. இந்த நிகழ்ச்சியில் ஏராளமான மணமக்கள் கலந்து கொண்டனர். இதில் திருமணமான பெண்ணான பிரீத்தி யாதவ் என்கின்ற பெண் அரசு நிதியுதவி பெறுவதற்காக பொய்யாக மீண்டும் தன்னுடைய கணவர் ரமேஷ் யாதவை திருமணம் செய்ய இருந்திருக்கிறார். ஆனால் அந்த குறிப்பிட்ட நேரத்துக்குள் ரமேஷ் யாதவ் அங்கு வரவில்லை. இந்த நிலைமையில்தான் அரசு நிதியுதவியை தவற விட்டுவிடக்கூடாது என்று நினைத்து பிரீத்தி யாதவின் அண்ணன் கிருஷ்ணா என்பவரை திருமணம் செய்வது போல் நடிக்குமாறு அங்கு இருக்கக்கூடிய தரகர்கள் பிரீத்தி யாதவிடம் கூறியுள்ளதாக கூறப்படுகிறது. இதனை ஏற்றுக்கொண்ட பிரீத்தி யாதவ் தன்னுடைய அண்ணன் கிருஷ்ணா என்பவரை திருமணம் செய்து கொண்டிருக்கிறார். இந்த விவகாரம் குறித்து சம்பந்தப்பட்ட அதிகாரிகளுக்கு புகார் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த புகாரின் அடிப்படையில் நிர்வாக அதிகாரியை சஸ்பெண்ட் செய்து உத்தரவிட்டிருக்கிறது அரசு. மேலும் அரசு நிதியுதவி பெறுவதற்காக பொய்யாக திருமணம் செய்து கொண்ட பிரீத்தி யாதவ், ரமேஷ் யாதவ், கிருஷ்ணா ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை நடத்தப்பட்டு வருகிறது. இந்த சம்பவம் அந்த பகுதியில் பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறது கீழே இருக்கிற கமெண்ட்ஸில் தெரியப்படுத்துங்க. மேலும் இது போன்ற வீடியோக்களை பார்க்க நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.